உலகில் அதிக கிரிக்கெட் உலகக்கோப்பை வென்ற நாடு எது? A India, B West Indies, C Australia, D England. சரியான பதில் சி ஆஸ்திரேலியா. பூமியின் சிவப்பு கிரகம் என்று அழைக்கப்படுவது எது? ஏ செவ்வாய், பி புதன், சி சுக்கிரன், டி வியாழன். சரியான பதில் ஏ செவ்வாய். கங்கை நதி எந்த இடத்திலிருந்து உதயமாகிறது? A Bihar, B Gangotri, C Kerala, D Uttar Pradesh. சரியான பதில் பி கங்கோத்ரி. உலகக்கோப்பை கால்பந்தை அதிகம் வென்ற நாடு? A Germany, B Brazil, C Argentina, D Italy. சரியான பதில் பி பிரேசில். உலகின் மிகப்பெரிய ரயில் நிலையம்? A Howrah, B New York, C Tokyo, D Grand Central, America. சரியான பதில் டி கிராண்ட் சென்ட்ரல். இந்தியாவில் முதல் ரயில் ஓடிய ஆண்டு? ஏ ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு, பி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூன்று, சி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்து ஒன்று, டி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு. பதில் பி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூன்று. இந்தியாவின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட மாநிலம்? A Uttar Pradesh, B Bihar, C Maharashtra, D மேற்கு வங்கம்.
சரியான பதில் ஏ உத்தரப்பிரதேசம். பாரதிதாசன் பிறந்த ஊரின் பெயர் எது? ஏ புதுச்சேரி, பி நெற்கட்டு செவல்பாளையம், சி சிவகங்கை, டி திருநெல்வேலி. சரியான விடை புதுச்சேரி. பாரதிதாசன் தமிழைத் தவிர பின்வரும் மொழிகளுள் எவற்றில் புலமை பெற்றவராக இருந்தார்? ஏ சமஸ்கிருதம், B Urdu, C French, D Malayalam. சரியான விடை பிரெஞ்சு. பாம்புகளுக்கு காதுகள் இல்லாததால் அவை எதன் மூலம் ஒலி கேட்கின்றன? ஏ கண்கள், பி நாக்கு, சி தோல், டி எலும்புகள். பதில் டி எலும்புகள்.
Thank you for watching. Please subscribe.